தற்போது திருநெல்வேலி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து வருகிறார் துணை முதல்வர் ஓபிஎஸ். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மானிய விலையில ஸ்கூட்டி கொடுக்க அறிவிச்சாங்க. இப்போ நம்ம மானிய விலை கொடுத்துட்டு இருக்கிறோம். முன்னெல்லாம் அண்ணன்மார்களே வந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு போனாங்க, தங்கச்சிமாரெல்லாம் பின்னால் உட்காந்து போனாங்க. இப்போ தங்கச்சிமார்களே ஓட்டிட்டு போறாங்க, அண்ணன்மாரெல்லாம் பாவம் பின்னாலே உட்காந்து போறாங்க. ஆக ஜனநாயக சமுதாய சோசியலிசத்தை உருவாக்கிய ஒரே தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். பொறுக்கல ஸ்டாலினுக்கு என்ன அப்படி வந்து திட்ட திட்டமா அறிவிக்கிறாங்களே, நம்ம அவருக்கு ஒரே ஆசை எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரம்ட்டு. ஆனா எந்த காலத்திலும் நடக்காது, எந்த காலத்திலும். ஏன்னா நீங்க நல்லது செய்யல. ஆளுகின்ற பொறுப்பில் இருந்த பொழுது நீங்கள் எந்த உருப்படியான திட்டத்தையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கவில்லை, நல்லது செய்யலை. வன்முறை கலாச்சாரம் தான் உங்கள் நாட்டில் இருந்தது, நீங்கள் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தது. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அண்ணா திமுக ஆட்சி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை காணாமல் போயிடும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் 27 ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள் சோதனைகள் எல்லாம் தாங்கி திரு கருணாநிதி அவர்களும் அவருடைய கூட்டாளும் சில சதிகளை முறியடித்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு 1.5 கோடி தொண்டர்களுக்கு மேலாக கொம்பாதி கொம்பனால் வந்தாலும் அசைக்க முடியாத இயக்கமாக மாண்புமிகு அம்மாள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். சாதாரண தொண்டனாக இருப்பதே மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை மாண்புமிகு அம்மாள் உருவாக்கி தந்திருக்கார்கள். எப்படி காணாமல் போகும்? இது மிகப்பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்தில் 1.5 கோடி தொண்டர்கள் விழுதுகளாக இறங்கி தரையில வேரூன்றி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சுனாமி வந்தாலும் அசையாது, புயல் வந்தாலும் அசையாது, ஏன் பூகம்பமே வந்தாலும் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையால் முடியாதது உங்களால் முடியவே முடியாது. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு ஸ்டாலின், எங்க போனாலும் அவர் என்ன பேசணும்னு ஒண்ணு புரிய மாட்டேங்குது, என்ன பேசுன்னு புரிய மாட்டேங்குது. முன்னுக்கு பின் புறமா பேசுறாரு. அங்க ரொம்ப வந்து தனி மனிதன விமர்சனம், ரொம்ப தரக்குறைவான பேச்சுகளை நாட்டு மக்களிடம் பேசுகின்ற ஒரு பாணியை இப்பொழுது ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். யாரை பத்தியும் கவலைப்படுறதில்லை, ஒரு மரியாதை மட்டும்லாம் பேசுறாரு. இன்னும் என்ன சொன்னா, இபிஎஸும் ஓபிஎஸும் தமிழ்நாட்டை தீ வச்சு கொளுத்திட்டாங்களாம். அதை வேற மேடையில் பேசிட்டு இருக்காரு. நாங்க என்ன தீப்பந்தத்தை அலைஞ்சிட்டு இருக்கோம், தீ வச்சு கொளுத்துறது? நீங்க தான் வந்து மாமே மச்சன் சண்டையில தினகரன் பத்திரிக்கை முதல்ல தீ வச்சு கொளுத்துனீங்க. 3 உயிர்களை இறந்து போச்சு பாவம். இப்ப தீர்ப்பு வந்திருக்குது, அவங்களுக்கு ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை. உங்களுடைய ஆட்சியில் தான் வன்முறை கலாச்சாரம். தமிழகம் இன்றைக்கு அமைதி பூங்கா மாநிலமாக விளங்கிக் கொண்டு இந்த பக்கம் ஜாதி சண்டங்களே மத கலவரங்கள் இல்லை. அதிலும் சிறுபான்மையின பெருமக்களுக்கு பாதுகாப்பு தருகின்ற ஒரே மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் தான் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்களுக்கு புனித ரமலான் காலத்துல நோம்பு கஞ்சிக்காது 4500 மெட்ரிக் டன் அரிசி இன்றைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நோம்பு கஞ்சி அரிசி புனித ரமலானுக்கு ஹஜ்ஜு பயணம் செய்யறதுக்கு அங்கே வந்து மானியத்தில் இன்றைக்கி நம்ம நிதி உதவி கொடுக்குறோம் 4000 பேருக்கு வருஷத்துக்கு.
உலமாக்களுக்கு பென்ஷன் புரட்சி தலைவர் தான் அறிவிச்சாரு. இன்னைக்கு அம்மா வந்து 1000 ரூபாய் 1500 கூட்டி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் ஒரு நல்ல அரசு, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிற அரசாக எந்த அரசு இருக்கிறது என்று நீங்கள் தீர்மானமாக செய்யக்கூடிய அரசு. ஆற்காடு வீராசாமி நல்ல மனுஷருங்க, அவர் பாவம். 2011 நல்ல ஒரு வாக்கு விட்டு போனார். போற போக்குல இந்த திமுக ஆட்சி தொலையும்னா மின்சார தட்டுப்பாடு தொலையும் அப்படின்னாரு. அப்ப 2011 அதாவது தொலைஞ்சே போச்சு இந்த ஆட்சி, திமுக ஆட்சி. அதுல இருந்து அவர்களை எந்திரிக்க முடியல. புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் நீங்கள் செஞ்ச அக்கிரமங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு திருச்சியில மாதிரி தொடர்ந்து மதுரையில முடிச்சாங்க உங்களுடைய கதையை. 2016 நீங்க எந்த தேர்தலையும் ஜெயிக்க முடியல. அதற்கு பின்னாலே வந்த உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், 2016 சட்டமன்ற தேர்தல், 32 ஆண்டுகளுக்கு பின்னால் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். மக்களுடைய அன்பை பெற்றிருக்கோம், ஆதரவை பெற்றிருக்கோம், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறோம். அவங்க எங்கள் மேல் நம்பிக்கை வைத்து எங்களை வெற்றி மேல் வெற்றி அடைய செய்கிறார்கள். இதுதானே ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அங்க இருக்கும் போதுதான் நம்ம இலங்கை தமிழர்கள் இலங்கையில மிகப்பெரிய போர் நடக்க போகின்ற விவரம் 2009 உளவு பிரிவு மூலமாக மத்திய மாநில அரசுக்கு தெரியும். அதை அவங்க தடுத்து நிறுத்த முயற்சியே பண்ணல. அந்த போர் நடந்துச்சு. ராஜபக்ச என்ற சர்வாதிகாரி 4 லட்சம் இலங்கை தமிழர் கொன்று குவித்தான். 5 லட்சம் இலங்கை தமிழர் கையிலிருந்து கலைந்து குச்சியிலும் குலையுமாக வெயிலிலும் மழையிலும் முள்வெளிக்குள் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அப்ப கருணாநிதி ஒரு டிராமா ஆடினார். என்ன டிராமா ஆடினார்னா, அந்த போரை நிப்பாட்டுறதுக்கு உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு மெரினா கடற்கரையில உட்கார்ந்தார். 3 மணி நேரத்தை எந்திரிச்சு வந்து ஒரு பேட்டியை கொடுத்தார். நான் டெல்லி அரசுக்கு பேசி, டெல்லி அரசு இலங்கை அரசுக்கு பேசி போர் நின்று விட்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டார். ஆனா போர் நிக்கல. போர் நின்று விட்டது என்று திரு கருணாநிதி சொல்லிவிட்டார் என்று ஆயிரக்கணக்கான பதுங்கு குழியில் உயிருக்கு பயந்து ஆயிரக்கணக்கான பதுங்கு குழியில் பதுங்கியிருந்த பெண்கள் குழந்தைகள் வெளியே வந்தாங்க. அந்த நேரத்துல இலங்கை ராணுவ விமானம் குண்டுமலையா பொழிஞ்சு ஒரே நாள்ல ஒரே இடத்துல 40,000 பெண்களும் குழந்தைகளும் இறப்பதற்கு காரணமாக இருந்தவர் தான் திரு கருணாநிதி. இவ்வளவு அக்கிரமங்களையும் செஞ்சுட்டு மீண்டும் தமிழகத்தில் வந்து எப்படியாவது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றலாம், முதலமைச்சர் அவர்கள் ஆசையா இருக்கு. முடியாது. ஏங்க நான் ஒண்ணு கேட்கிறேன் தாய்மார்கள, பிரியாணி போய் சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணுமா இல்லையா? பிரியாணி கடையில போய் திமுக கறி சாப்பிட்டு காசு கேட்ட பாவம் அந்த பிரியாணி கடைக்காரர் போய் போய் குத்து குத்துன்னு குத்துறாங்க. புரோட்டா சாப்பிட்டு காசு கொடுக்கறது இல்லை. இதுதான் திமுகவுடைய வன்முறை கலாச்சாரம். ஆக திமுகவை எந்த காலத்திலும் மக்கள் நம்ப மாட்டார்கள்.